NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி ஃபேமிலி படம். அந்த திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். இந்த படத்தில் உதய் கார்த்திக், விவேக் பிரசன்னா, சமிக்ஷா, காயரோகணம், பார்த்திபன் குமார், ஸ்ரீஜா ரவி, மோகன சுந்தரம், கவின், ஜனனி, சந்தோஷ் கேசவன், அரவிந்த் ஜானகிராமன் இவர்கள் நடிப்பு உருவாகியுள்ள வெற்றி படம் தான் இந்த ஃபேமிலி படம். எப்படியாவது திரைப்படத்துறையில் நுழைந்து இயக்குநராக வேண்டும் என்று கனவு கொண்டு கொண்டிருக்கிறார். அதற்காக பல ஷார்ட் பிலிம்களை இயக்கி அவர் ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி இறங்கி பல தயாரிப்புகளை பார்த்து வாய்ப்பு கேட்டு இறுதியாக ஒரு தயாரிப்பாளர் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கிறார். ஆனால் அவர் ஒரு கண்டிஷன் போடுகிறார், தன் தம்பியை நாயகனாக்க வேண்டும் என்று. தயாரிப்பாளர் தம்பியிடம் கதை சொல்கிறார். நாயகன் கதையில் பல மாற்றங்களை செய்ய சொல்கிறார். அதற்கு ஓகே என்று உதய் கார்த்திக் ஆபீஸ் போட்டு கதை டிஸ்கஸ் செய்கிறார். ஆனால் ஒரு மாசத்தில் ஆபீஸ் மூடிவிட்டு காணாமல் போன தயாரிப்பாளர் பிறகு தானே இந்த படத்தை இயக்குவதாகவும் கதையை கொடுத்து விட்டு கொடுத்து விடு என்று கண்டிஷன் போடுகிறார். இவரது மூத்த அண்ணன் வழக்கறிஞராக இருக்கும் விவேக் பிரசன்னா, இரண்டாவது அண்ணன் பார்த்திபன் குமார். இவர்கள் எல்லோரும் கதையை கொடுக்க வேண்டாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் தமிழ் கதையை கொடுக்க யோசிக்க அப்பொழுது அந்த தயாரிப்பாளர், உன் அண்ணன்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து உனக்கு உதவுவார்களா? நான் கோடி கோடியாக பணம் செலவழித்து உன்னை இயக்குநராக்க நினைத்தேன் என்று சொல்கிறார். இதனால் கோபப்பட்ட விவேக் பிரசன்னா தன் தம்பி இயக்குநராக்க படம் தயாரிப்பதாக சவால் விடுகிறார். அதன் பிறகு அந்த சவாலில் அந்த குடும்பம் ஜெயித்ததா? அந்த ஃபேமிலி படம் எடுத்து முடித்தார்களா? அதன் பின் உதய் கார்த்திக் தன் காதலியுடன் இணைந்தாரா? எடுத்த படம் எப்படி ஓடியது? தல அஜித் படத்துக்கு டப் கொடுக்கும் வகையில் அந்த படம் ஓடியதா? அதற்காக அந்த குடும்பம் பட்ட கஷ்டங்கள் என்ன? அண்ணன்கள் இருவரும் என்னென்ன அவமானங்களை பட்டார்கள்? சினிமா ஆசை என்று சொல்லிக்கொண்டு இவ்வளவு சிரமப்படுத்து சிரமப்படுத்துகிறாய் என்று மகனை வெளியே அனுப்பிய தாய், இதனை வீட்டை விட்டு வெளியே சென்ற உதய் எப்படி மீண்டும் அந்த குடும்பத்தோடு சேர்ந்தார் என்பது எல்லாம் மிகவும் சு சுவாரஸ்யமாக கலகலப்பாக ரசிக்கும் வண்ணம் எடுத்து சொல்லியிருக்கிறது இந்த ஃபேமிலி படம். மோகன சுந்தரம் நாயகனின் தாத்தாவாக வந்து படத்தின் திருப்பத்தில் படம் எடுப்பதற்கு அவர் கொடுக்கும் பணம் மிக முக்கியமான காட்சியாக அமைந்திருக்கிறது. அடுத்து விவேக் பிரசன்னா இப்படி ஒரு காலத்தில் இப்படிப்பட்ட அண்ணன்கள் இருக்கிறார்களா என்று கேட்க அளவுக்கு மிக அற்புதமாக நடித்திருக்கிறார். அடுத்து இன்னொரு அண்ணன் பார்த்திப் குமார் பிபிஓவில் வேலை செய்துவிட்டு இரவு முழுவதும் கண் விழித்து பகலில் தூக்கம் இல்லாமல் தவிக்கும் கதாபாத்திரம் இவருக்கு. அம்மாவிடத்தில் மிக முக்கியமான கதாபாத்திரம் ஸ்ரீஜா ரவி. யார் முதலில் எழுதுகிறார்களோ அவர்தான் காப்பி போட முடி வேண்டும், யார் முதலில் எழு எழுதுகிறார்களோ அவர்தான் முதல் காப்பி போட வேண்டும் என்று கண்டிஷன் போடுவதும், குடும்பத்திற்காக பொறுப்புகளை ஏற்று தன் மகனின் கனவுகளுக்காக போராடுவதும் அந்த தாயின் கதாபாத்திரம் சிறப்பாக அமைந்திருக்கிறது. ஜிம் வைத்திருக்கும் அப்பா மகனுக்காக கடைசியில் அந்த ஜிம்மை விற்று பணத்தை கொடுக்கும் காட்சி. முகநூலில் பழகி நாயகனின் நட்பு கதாபாத்திரம் மாறி பின் காதலியாக மாறும் நாயகி சுபிக்ஷா கதாபாத்திரம் மிகவும் ரசிக்க வைக்கிறது. அண்ணன் தம்பிகள் ஒன்றாக சரக்கடிப்பது, தம்பிக்கு பிரச்சனை என்றவுடன் அண்ணன்கள் ஓடி வந்து உதவுவது போன்ற காட்சிகள் படத்தில் படத்தை சிறப்பாக்குறது. இப்படி குடும்பம் ஒன்று சேர்ந்து நாயகனை க கனவு நனவாக துடிப்பது என இது நிச்சயமா ஒரு ஃபேமிலி சூப்பர் படம் தான். எத்தனை குடும்பத்தில் இப்படி அண்ணன் தம்பிகள், அம்மா அப்பா தாத்தா நாயகி எல்லோரும் ஒன்று சேர்ந்து நாயகனை முன்ன முன்னேற வைக்க துடிக்கிறார்கள் என்பது உண்மையிலேயே கற்பனை தான். ஆனால் இந்த காட்சிகள் உண்மையிலேயே நம் மனதை தொடுகிற அளவுக்கு சிறப்பாக எடுத்திருக்கிறார்கள். ஒரு பாசிட்டிவான வித்தியாசமான சிந்தனை தான். இயக்குனர் இந்த வகையில் ஜெயித்திருக்கிறார். நாயகன் உதய் கார்த்திக் தமிழ் சினிமாவில் அறிமுகமாயிருக்கிறார். அடுத்து தமிழ் சினிமாவில் டைரக்ட் பண்ணி ஜெயிப்பது எல்லாம் நடக்காத காரியம். இன்னைக்கு இருக்கிற சக்சஸ் டைரக்டர்கள் எத்தனை அவமானங்களையும் எத்தனை வழிகளையும் கடந்து வந்திருக்கிறார்கள் என்பதை தெரிவிக்கும் படமாக இது இருக்கிறது. நல்ல கதையை வைத்துக் கொண்டு தெரு தெருவாக அலைந்து கொண்டிருக்கும் உதவி இயக்குநர்கள் வலியை அருமையாக சொல்லியிருக்கும் படம். தன் பிள்ளையை அக்கறையாக கவனிக்கும் அன்பான அம்மா ஸ்ரீஜா ரவி நடிப்பில் பட்டையை கிளப்பியிருக்கிறார். அதோட நாயகி சுபிக்ஷா நாயகனின் இன்ப துன்பங்களை பங்கெடுக்கும் அர்த்தமுள்ள நாயகியாக நடித்து மனதை கவர்கிறார். இசையமைப்பாளர் அனிவியின் பின்னணி இசை பாடல்களும் வேற ரகம். செல்வகுமார் திருமாறன் இயக்கம் மனதுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறது. நம் பக்கத்தில் இருந்து ஒருவரை பார்ப்பது போல உணர்வு ஏற்படுகிறது. ஒவ்வொரு உதவி இயக்குநர்களும் அவர்கள் படும் துன்பங்களும் அவருக்கு அந்த குடும்பத்தில் ஆதரவும் எதிர்ப்பும் எல்லாம் கண்முன் தெரிகிறது. உண்மையிலேயே யூகே கிரேஸ் சார்பில் த தயாரிப்பாளர் கே பாலாஜி இந்த படத்தை தயாரித்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள். டெண்டு கொட்டாய் இப்படத்தை ரிலீஸ் செய்கிறது. கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் பார்த்திபன் குமார் அவரை படத்தில் நடித்து அவரும் படத்தில் நடித்தார். சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். படத்தொகுப்பு செய்திருக்கு சுதர்சன் படத்தொகுப்பு செய்திருக்கிறார். கச்சிதமான படத்தொகுப்பு, வேகம், விறுவிறுப்பு எல்லாமே இந்த படத்தில் இருக்கிறது. கே பி நந்துவின் ஆர்ட் டைரக்டர் பணி சிறப்பாக இருக்கிறது. நாயகனின் வீடு, தயாரிப்பாளர் அலுவலகம் மற்றும் எல்லா இடங்களிலும் இவர் கைவண்ணம் மிக சிறப்பாக இருக்கிறது. பாடல்களை அகமத் எழுதி இயக்கியிருக்கிறார். பாடல்களை ரசிக்க வைக்கிறது. அதே சமயம் அஜேஷ் பேக்ரவுண்ட் மியூசிக் அமைத்திருக்கிறார். சிறப்பாக இருக்கிறது. ஏன்னா இதில் பணிபுரிந்த அனைவருமே உண்மையிலே வாழ்த்துக்குரியவர்கள். படத்தை மிக சிறப்பாக யதார்த்தமாக எடுத்திருக்கிறார்கள். சினிமா சம்பந்தப்பட்ட கதைகள் எடுத்தால் ஓடாது என்பது இங்கே எல்லாருடைய ஒரு அபிப்பிராயமாக இருக்கிறது. ஒருவேளை இது மக்களுக்கு பிடித்துவிட்டால் நிச்சயம் இந்த படம் வெற்றி பெறும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.